Hello guys, welcome back to Sangavi's Diary. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். ஆக்சுவலாக போன வாரம் போனது, ஆனால் இப்போ தான் நான் vlogக்கு எடிட்டே பண்ணிகிட்ருக்கேன். என்ன செய்கிறது, லைட்டாக சோம்பேறித்தனம் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையும் வந்துருச்சு. சரி ஓகே, இப்போ நம்ம vlogக்குள்ளே போயிடலாம். நாங்கள் ஃப்ரைடே நைட் 8 o'clock பஸ்ஸுக்கு தான் ரெடி ஆனோம். ஸோ நாங்கள் அண்ணா ஆல்ரெடி டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டான். நாங்கள் வந்து 7 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். ஆனால் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு 7:25 அந்த மாதிரி போயிட்டோம். ஸோ பக்கத்தில் A2வில் போய் நாங்கள் டின்னர் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏற போயிட்டோம். பஸ்ஸு கரெக்டாக 8 o'clock கிளம்பிருச்சு. நான் ட்ராவலிங் பண்ணும்போதே கொஞ்சம் கொஞ்சம் எடிட்டிங் வேலைலாம் இருந்துச்சு, அது பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு எப்பயுமே ட்ராவலிங் பிடிக்கும். பட் இந்த டைம் என்னமோ எனக்கு போகும்போது அந்த ட்ராவலிங் பிடிக்கல அவ்வளோக்கும். பட் இருந்தாலும் என்ன ஒரு 10 மணி நேரம் ஆகிடும் எப்படி இருந்தாலும் திருச்செந்தூர் போகிறக்கு. பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் எனக்கு எப்பயுமே எனக்கு இப்போ ஃபீல் ஆச்சு. மற்றபடி எப்பயுமே நான் ரொம்ப ஹாப்பியாக ட்ராவல் பண்ணுவேன். எனக்கு என்னமோ இந்த டைம் கொஞ்சம் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் இடையில ஒரு இடத்துல டீ குடிக்க நிறுத்தியிருந்தாங்க. அது ஒரு 2 o'clock அந்த டைமில் இருக்கும். அப்போல்லாம் தான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பஸ்ஸு போகிறதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஏன்னா ரோடே ரொம்ப பிளெயினாக இருக்கப்ப பஸ்ஸெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலையில் 5 மணிக்கெல்லாம் திருச்செந்தூர் ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் கோவில் பக்கத்தில் இருக்க ஒரு லாட்ஜில் போய் தங்கிட்டோம். அப்புறம் தான் ரெடி ஆகி கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு 8 o'clock அந்த மாதிரி ஆயிடுச்சு. போகிறதுக்கு முன்னாடி டிஃபன் சாப்பிட்டு போனோம். நாங்கள் உள்ளே போய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும் தான் நினச்சோம். பட் அங்கே வெதரே வந்து ரொம்ப மழை வர மாதிரி இருந்துச்சு. ரொம்ப மழை தூறிட்டே தான் இருந்துச்சு நாங்கள் போன டைமில். அதனாலேயே ஆளுங்க கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் சாமியை பார்க்கறது டக்கு டக்குன்னு மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்துட்டோம். அங்கே ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொன்னனால கோவிலுக்குள்ளே ஃபோன் வீடியோஸ் எடுக்க முடியல. கோவிலுக்கு வெளியே தான் எடுத்தோம். அங்கே மயிலெல்லாம் கோபுரத்து மேலே பக்கத்தில் உட்காந்துருந்ததெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த வீடியோவில் இதில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ரூமில் இருக்கும் போதே நான் கொஞ்சம் அந்த கண்ணாடி வச்சு ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அதெல்லாம் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போய் சொன்ன மாதிரியே ஒரு 1/2 an ஹவரில் டக்குன்னு தரிசனம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். அதுவும் அந்த பேசேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, சாமி கும்பிட போகிறதுக்கு லைனில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பேசேஜ் இருக்கும். அங்கே போகும்போது கடல் தூரத்தில் இருந்துச்சு. அதை பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டக்குன்னு சாமி கும்பிட்டு கடலை போய் பார்க்கணும் தான் நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி வெளியே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்தாங்க, பொங்கல். அதை சாப்பிட்டு நேராக கடலை பார்க்க போயிட்டோம். அங்கே ரொம்ப நேரம் விளையாடிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஃபோட்டோஸ். அதையும் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ கடலில் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே வேல்லாம் நிறைய விற்பாங்க. அதை வந்து வண்டிக்கும் வீட்டுக்கும் வாங்கினோம். வாங்கினதுக்கப்புறம் நேராக பிரசாதம் சாப்பிட போயிட்டோம். ஆக்சுவலாக கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் பெருசாக அன்னதான ஹால் கட்டியிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே உண்மையாலே அது ரொம்ப பெருசாக கட்டியிருந்தாங்க. ஒரு பிளாக்ல வந்து கிட்டத்தட்ட அம்மா என்னாங்க ஒரு 400 மெம்பர்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது அம்மா கிட்ட கேட்கணும். மற்றபடி அந்த பிளாக்லேயே 2 ஃப்ளோருக்கு அன்னதான ஹால் இருந்துச்சு. மற்றபடி பக்கத்துலேயுமே அன்னதான ஹால் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அன்னதானம் இனி நிறையா ஃபங்க்ஷன்லாம் வரும்ல, தைப்பூசம் அந்த மாதிரி ரொம்ப கூட்டம் வரும்போது நல்லா மேனேஜ் பண்ணுற மாதிரி பெருசாக கட்டியிருக்காங்க. அதுவும் அன்னதானம் கேட்டிங்கன்னா நானும் அம்மா அப்பாலாம் எப்பயுமே அன்னதானம்னா விரும்பி போய் சாப்பிட்றவங்க. இந்த டைம் அன்னதானம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்பயுமே எங்களுக்கு சாம்பார் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் எல்லா கோவிலையும் சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கேயும் சூப்பராக இருந்துச்சு. அதோட சாம்பார், ரசம், 2 வகை கூட்டோட நல்ல அன்னதானம் இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அன்னதானம் சாப்பிடுங்க. ஸோ நாங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடலில் விளையாடிட்டு வரக்குள்ளேயே மொத்தமாக 4 மணி நேரம் தான் ஆகியிருக்கும். ஏன்னா இந்த டைம் சீக்கிரம் சாமி கும்பிட்டோம். இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி அப்பா அம்மா போனப்பெல்லாம் அவங்க கோவிலில் சாமி கும்பிட்றதுக்கே ஒரு 4 மணி நேரம் வெயிட் பண்ணதாக சொன்னாங்க. ஆனால் இந்த டைம் நாங்கள் சீக்கிரம் போயிட்டோம். நல்லபடியாக தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாட்ஜுக்கு வந்துட்டோம். ஸோ ரிட்டன் வரக்கான பஸ் அண்ணா 5:30க்கு தான் புக் பண்ணியிருந்தான். எங்களுக்கு ரொம்பவே டைம் இருந்துச்சு. ஸோ 1 o'clock நாங்கள் லாட்ஜுக்கு வந்தனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 3:45 அந்த மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் வந்து நாங்கள் 5 o'clock bus stand போயிட்டோம். அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதில் என்ன பிரச்சனைனா அங்கே ஃபுல்லாக மழை ஈரமாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அங்கே ரோடு ஃபுல்லாக சேராக இருந்துச்சு. அதில் நடந்து போகிறதுக்கு தான் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் இன்னும் டைம் இருக்கல, ஏன்னா நாங்கள் 4 மணிக்கு கிட்டத்தட்ட லாட்ஜ்லேருந்து வெளியே வந்துட்டோம். ஸோ இவ்வளோ டைம் இருக்குல்ல, நம்ம நடந்தே போயிடலான்ட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தா அது அவ்வளோ சேரில் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் பஸ் ஏறிட்டோம். பஸ்ஸும் நாங்கள் 5 o'clock ஏறினனால ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டாங்க, 5:25 அந்த மாதிரி எடுத்துட்டாங்க இங்கேருந்து கிளம்புற பஸ்ஸு. அதுக்கப்புறம் நாங்கள் ட்ராவல் பண்ணி அடுத்த நாள் காலையில் ஒரு 4 o'clock இங்கே ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அண்ணா ஆல்ரெடி டாக்ஸி புக் பண்ணியிருந்தான். அதில் வீட்டுக்கு வந்துட்டோம். மோரோவர் இங்கே 5 o'clock வந்து சேர்ந்துட்டோம். ஸோ ட்ராவலிங் பற்றி சொல்லணுன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் எனக்கு இந்த டைம் ட்ராவலிங் கொஞ்சம் பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. மற்ற டைம் நான் ட்ராவலிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவேன். பட் தரிசனம் பார்த்தது சொல்ல போனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் நல்லாவே கும்பிட்டோம். கடலை விளையாண்டது ஜாலியாக இருந்துச்சு. அன்னதானம்லாம் அருமையாக இருந்துச்சு. மொத்தத்தில் நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த ட்ரிப் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் திருச்செந்தூர் போகிறேன்னு பிளான் போட்டிருந்தீங்க, இல்லை ஆல்ரெடி போயிட்டு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த vlog எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சங்கவிஸ் டைரிக்கு உங்கள் சப்போர்ட்டு முழுசாக தரீங்க நிறையா பேர், அது எல்லாத்துக்குமே ரொம்பவே thanks. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை எப்பயும் தாங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான vlogகில் சந்திப்போம். பாய்.